ஹாய் மக்களே, welcome to K S M Properties. நம்ம சேனல்ல இன்னைக்கு சூப்பரான ஒரு த்ரீ பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் வில்லா பார்க்க போறோங்க. பர்சனலா எனக்கு இந்த வீடு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. முப்பது அடி ரோடு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அவைலபிளா இருக்குங்க. ப்ராப்பர்ட்டியோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கூடுவாஞ்சேரிங்க. கூடுவாஞ்சேரி காயரம்பேடு ஜங்ஷன்ல இருந்து ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லயே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாங்க. செம்ம சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கானை டேப் பண்ணிங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டப் வந்து ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல பண்ணியிருக்காங்க. செம்ம அட்டகாசமா இருக்குங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துருப்பீங்க, சூப்பரா இருக்கு. ஃப்ரண்ட் எலிவேஷனோட கலரும் அட்டகாசமா இருக்குங்க. வீட்டுக்குள்ள வந்த உடனே செம்ம ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங், ரைட்ல உங்களுக்கு பைக் பார்க்கிங் தனியாவே இடம் இருக்குங்க. வீடை சுத்தியே நல்ல செட்பேக் இருக்கு மக்களே. கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் ரோடுலாம் இன்னைக்கு செம்ம டெவலப்மெண்ட்டுங்க. நீங்க டைரக்டா திருப்போரூர் போற ரோடு உங்களுக்கு இது எல்லாமே காயரம்பேடு ஜங்ஷன்ல இருந்து கரெக்டா எழுநூறு மீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாங்க. இதோட மெயின் டோர் பாத்தீங்கன்னா பக்கா டீ கூடுங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கூடுல சவுத் ஃபேசிங் பார்த்த மாதிரி இதோட மெயின் டோர் வாசப்படி வந்துருங்க. வீட்டுக்குள்ள வந்த உடனே சூப்பர் சைஸ்ல ஒரு ஹாலுங்க. ஹாலில் கொடுத்துருக்க பெயிண்டிங் கலரு, மேல பார்டர் டிசைனு, ஸ்பாட் லைட்லாம் கொடுத்துருக்கிறது பார்க்கறதுக்கு உண்மையிலேயே அட்ராக்டிவா இருக்குங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு யூபிவிசியில் விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பூஜா ஷெல்ஃப் லெஃப்ட்ல கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ரைட்ல உங்களுக்கு டிவி யூனிட்டுக்கான ஸ்பேஸுங்க. கரெக்டா எந்தெந்த இடத்துல எது எது கொடுக்கணுமோ ஈஸ்ட் ஃபேசிங் பார்த்த மாதிரி கரெக்டா பூஜா ஷெல்ஃப்லாம் பக்காவா கொடுத்துருக்காங்க மக்களே. ஹால் பார்த்துட்டும் அடுத்த கிச்சன் பார்க்கலாம். சவுத் ஈஸ்ட் கார்னர்ல கரெக்டான இடத்துல வாஸ்துபடி கிச்சன் கொடுத்துருக்காங்க. எல் ஷேப்ல நல்ல ஸ்பேஷியஸா இருக்குங்க. எட்டு அடி வரைக்கும் உங்களுக்கு வால் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சன்ல தேவையான அளவுக்கு ஷெல்ஃப், லாஃப்ட் இதெல்லாம் டிஃபால்ட்டா கொடுத்துருக்காங்க மக்களே. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்க ஃபர்ஸ்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்க்கு ஒரு யூபிவிசில விண்டோ, பெயிண்டிங் கலர்ஸ் இதெல்லாம் பார்க்கறதுக்கு உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. இந்த பெட்ரூம்க்கு தேவையான அளவுக்கு ஷெல்ஃப், லாஃப்ட் இதெல்லாம் டிஃபால்ட்டா ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. மெயினான ஹைலைட் என்னன்னா இந்த பெட்ரூம்ல இருந்து நீங்க பேக் சைடு அக்சஸ் பண்ணிக்கிற அளவுக்கு வழி இருக்குங்க. பேக் சைடுல உங்களுக்கு ரெண்டு அடி செட் பேக்கும் இருக்கு. சேஃப்டிக்கு கிரில் கேட்டும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டு தாங்க. பிளான் அப்ரூவ்லாம் வாங்கி வீடு கட்டியிருக்காங்க. ஈஸியாக பேங்க் லோனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், நைன்டி பர்சன்ட் வரைக்கும் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். எந்த பேங்க்னாலும் சரிங்க, நேஷனலைஸ் பேங்க், பிரைவேட் பேங்க் எதுலனாலும் உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா சூப்பராக லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. படிக்கட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெர்டருக்கான ப்ரொவிஷன் இருக்குங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு ஒரு காமன் பாத்ரூம் வந்துருங்க. வெஸ்டர்ன் ஸ்டைலில் இந்த பாத்ரூம் வந்துடும் உங்களுக்கு. வால் டைல்ஸ் வந்து உங்களுக்கு ரூஃப் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ப்ராப்பர் வென்டிலேஷனோட இருக்குங்க. ஓகே மக்களே, கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். சூப்பரான வீடு, மிஸ் பண்ணுறாதீங்க. வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு கீழே இருக்கிற ஹால் மாதிரியே அதை விட கொஞ்சம் ஒரு சின்ன சைஸில் ஒரு மினி லாபியே இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தோடனே பாருங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா, சூப்பராக ஒரு லாபிங்க. நல்ல ஸ்பேஷியஸாக லாபி இருக்கு உங்களுக்கு. ஒரு த்ரீ சீட்டர் சோஃபா போடலாம். அதே மாதிரி வாஷிங் மிஷினுக்கான இது வந்து ரைட் சைட் கார்னரில் கொடுத்துருக்காங்க.
லெஃப்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட்டுக்கான ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து மேலே வந்து நம்ம அந்த வழி தாங்க வந்தோம். மேலே ஏறின உடனே ஸ்ட்ரைட்டா ஒரு பெட்ரூம், லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல ஒரு பெட்ரூம்ங்க. லெஃப்ட்ல இருக்க இந்த பெட்ரூமை பார்த்துடலாம் வாங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது செகண்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் செம்ம ஸ்பேஷியஸா இருக்குங்க. யூபிவிசில ஒரு விண்டோ, தேவையான அளவுக்கு shelf, loft, A C plug point, attach பாத்ரூமோட வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம். பெட்ரூம் கொடுத்துருக்க கலர் எல்லாமே பார்க்க உண்மையிலேயே அட்ராக்டிவா இருக்குங்க. இந்த பெட்ரூம்க்கான அட்டாச்சு பாத்ரூம் தாங்க. செவன் ஃபீட் வரைக்கும் wall tiles, proper ventilation, Indian ஸ்டைலில் இந்த பாத்ரூம் வந்துடும் உங்களுக்கு. வித் வாஷ் பேஷன் வச்சு கொடுத்துருவாங்கங்க. இந்த பெட்ரூம்ல இருந்து அப்படியே ஆப்போசிட்ல டிராவல் பண்ணீங்கன்னா இது மாஸ்டர் பெட்ரூம்ங்க. வித் பால்கனி அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடும். இந்த பெட்ரூமுக்கு ஒரு யூபிவிசில விண்டோ, தேவையான அளவுக்கு shelf, loft, dressing table setup அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த பெட்ரூம்ல கொடுத்துருக்க பெயிண்டிங் கலர்ஸும் பார்க்கறதுக்கு அட்ராக்டிவா இருக்குங்க. இந்த பில்டரை பொறுத்த வரைக்கும் நல்ல குவாலிட்டியாவே போட்டிருக்காங்க. எல்லா ஒயருமே ஆர்பிட் ஒயரு, பேரிவேர்ல உங்களுக்கு ஃபிட்டிங்கு, சுவிட்சஸ் எல்லாமே நல்ல பிராண்டட், எல்லாமே பிராண்டட் தாங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தேர்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் உங்களுக்கு. வெஸ்டர்ன் ஸ்டைல இந்த பாத்ரூம் வந்துரும். வித் வாஷ் பேஷனோட கொடுத்துருக்காங்க. செவன் ஃபீட் வரைக்கும் wall tiles, heater plug point இதெல்லாம் டிஃபால்ட்டா வந்துரும் மக்களே. இந்த பெட்ரூம்க்கான ரோட் சைட் பார்த்த மாதிரி பால்கனி தாங்க. இந்த ஏரியா சூப்பரா இருக்குங்க. நல்ல பீஸ்ஃபுல்லா இருக்கலாம் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும். இந்த பெட்ரூம்ல இருந்து அப்படியே ஆப்போசிட்ல போனீங்கன்னா மேல டெரேஸ் அக்சஸ் பண்றதுக்கான வழிங்க. மேல டெரேஸ் வந்தோடனே சேஃப்டிக்கு கிரில் கேட் வந்துரும். கிரில் கேட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷீட் ஃபுல்லா கவர் பண்ணிருக்காங்க. மழை வந்தா கூட சாரல் வெளியே வராத அளவுக்குங்க. மேல டெரேஸ்ல ஃபுல்லாவே உங்களுக்கு வெதரிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. வீடு செம கூலிங்கா இருக்குங்க. நல்ல வெயில் டைம்ல தான் வீடியோ எடுத்தேன். நான் மேல போய் கால் வைக்கும் போது கூட சூடே இல்லைங்க. சின்னதா ஒரு பெர்கோலா டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்க்க சூப்பரா இருக்கு. கீழே இருந்து இந்த வீட்டோட எலிவேஷன் பார்க்கறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கு மக்களே. இவ்வளவு சூப்பரான இந்த வீட்டோட பிரைஸ் என்னன்னு கேக்குறீங்க? அறுபத்தஞ்சு லட்சங்க. அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு வர்த்தபிளான ப்ராப்பர்ட்டிங்க. எல்லாமே பிராண்டடா யூஸ் பண்ணியிருக்காங்க. பக்கா குவாலிட்டியா பண்ணிருக்காங்க இந்த பில்டரை பொறுத்த வரைக்கும். கூடுவாஞ்சேரி காயரம்பேடு சைட்லாம் அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு இன்னைக்கு வீடு கிடைக்கிறதுன்றது குதிரை கொம்பா இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. டேரக்டா வந்து சைட் விசிட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க மக்களே. Until then bye from K S M Properties Chennai.